எட்டு மாவட்டங்கள்ல அதி கனமழை எதிர்பார்க்கிறோம். தமிழகத்தின் எட்டு மாவட்டங்கள் மற்றும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகள். பத்து மாவட்டங்கள்ல மிக கனமழை எதிர்பார்க்கிறோம். ஏழு மாவட்டங்கள்ல கனமழை. எங்கெல்லாம் அதி கனமழை எதிர்பார்க்கிறோம்? விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், புதுவை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம். இதுல இந்த எட்டு மாவட்டங்கள் கூட புதுச்சேரி மற்றும் காரைக்காலும் சொல்லிட்டேன். நாளை நாளை பாத்தீங்கன்னா நான்கு மாவட்டங்கள்ல அதி கனமழை சொல்லியிருக்கோம். புதுச்சேரியோடு பதினோரு மாவட்டங்கள் மிக கனமழை, ஆறு மாவட்டங்கள்ல கனமழை. எந்த நான்கு மாவட்டங்கள் அதி கனமழை எதிர்பார்க்கிறோம் இருபத்தி இரண்டாம் தேதி அக்டோபர்னு சொன்னீங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் அண்ட் புதுச்சேரி. சென்னையை பொறுத்தவரை கேட்டீங்கன்னா சென்னைக்கு இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதி நாம மிக கனமழை எச்சரிக்கை தந்திருக்கிறோம். இருபத்தி மூன்றாம் தேதி ஐந்து மாவட்டங்களுக்கு மிக கனமழையும் ஆறு மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு கனமழை எச்சரிக்கையும் தந்திருக்கிறோம். இருபத்தி நான்காம் தேதி ஒரு ஆறு மாவட்டங்கள், மலை மாவட்டங்கள் நீலகிரி, கோவை, ஈரோடு மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் கனமழை எதிர்பார்க்கிறோம். ஸோ நான்கு நாட்களுக்கு இந்த மழைப்பதிவு குறித்து ஒரு தகவல் அது.